என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு? இந்த வருடத்துல மூன்று முக்கியமான பயிற்சிகள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. அர்த்தாஷ்டம சனியாக இருந்த ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது பெரிய யோகம். அடுத்ததாக இருக்கிற யோகம் என்னன்னா, ஏழுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று ஐந்தாம் வீட்டில் இருப்பது அடுத்த யோகம். இது எப்படி யோகம்னா, எட்டில் மறையும் போது என்ன ஆகும்னா அனுகிரகங்கள் போகிறது. குரு தான் உங்களுக்கு சப்போர்ட், குரு தான் உங்களோட ஃபினான்ஷியல் நீடு, குரு தான் உங்களுடைய படிப்பு, குரு தான் உங்களுடைய கண்ணு, குரு தான் உங்களோட பேச்சு.
அதை பற்றி பேசி பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் மனஸ்தாபம் ஏற்பட்டு இதாக இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு நல்வாய்ப்பாக இருக்குது. போன வருடம்லாம் பார்த்திங்கன்னா அந்த விருச்சிக ராசிக்கு பார்த்திங்கன்னா தாய், தாய் வழி உறவு, சொந்த பந்தமே பொதுவாக எந்த ஹெல்ப்பும் பண்ணல. இப்போ தான் வந்து எல்லோரும் ரீயூனியன் ஆகி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரப்போகிறாங்க.
விருச்சிக ராசி அன்பர்கள் சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய வாழ்க்கையை கவனிச்சுக்காம மற்றவர்களினுடைய நலனை மட்டுமே கவனிச்சு, சின்ன பிரச்சனைகள்லாம் இல்ல மேடம், பெரிய அளவுக்கு தான் பிரச்சனைகளே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. விருச்சிக ராசி கூடிய விஷயங்களை நாங்க உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்றோம். அதை நம்ம கேட்டுட்டு செஞ்சுட்டோம் அப்படியும் ஒரு போராட்டம், தேவையில்லாத பிரச்சனைகள், இப்படி இந்த விருச்சிக ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை.
அனைவருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்க போகிறது? பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தமிழ் புத்தாண்டோட பேர் என்ன? விசுவாவசு வருடம். இந்த வருடத்துல மூன்று முக்கியமான பயிற்சிகள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. அர்த்தாஷ்டம சனியாக இருந்த நான்கில் இருந்த சனி பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு செல்கிறார். பாயிண்ட் நம்பர் 1 தான். ஐந்தாம் இடம் என்பது யோகஸ்தானம். என்றைக்குமே நண்பர்களே, ஒரு விஷயம் நல்ல யோகக்காரன் நீ, நல்ல யோகா, உனக்கு என்னப்பா நல்ல யோகம் இருக்கு, ராஜயோகம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த ஐந்தாம் இடம் தான். இந்த ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது பெரிய யோகம். அடுத்ததாக இருக்கிற யோகம் என்னன்னா, ஏழுக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்று ஐந்தாம் வீட்டில் இருப்பது அடுத்த யோகம். இது எப்படி யோகம்னா, கலத்திரகாரகன் ஏழுக்குடையவன் யாரு? கலத்திரகாரகன். கலத்திரகாரகன்னா கல்யாணத்தை பண்ணி வைக்கிறவன். அவன் ஐந்தாம் வீட்டில் இருக்கான். அப்போ என்ன ஆகும்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். சில பேர் லவ் பண்ணுவாங்க, லவ் சக்ஸஸ் ஆகுமா? சக்ஸஸ் ஆகும்.
அப்போ குருவா சனியா இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருந்தது. இப்போ குருவும் இல்லை சனியும் இல்லை, ராகு கேதுகள் கொடுக்க வந்துருச்சு.
இதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். இதில் எந்த சிறப்பு அலங்கார வார்த்தைகளில் என்ன இருக்கோ அதை பற்றியே பேச போகிறோம். சரிங்களா? அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த விருச்சக ராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட், பண ரீதியாக ஒரு வாய்ப்பு உண்டு. செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்க. பணம் செல்வம் ஒரு வாய்ப்பு அதிகரிக்கிற காலகட்டமாக இருக்குது. குரு 2ஆம் வீட்டை 4ஆம் வீட்டை 12 விரயஸ்தானத்தை பார்க்கறனால விரயம் ஏற்படாமல் லாபம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மற்றவர்கள் விரயம் உங்களுக்கு லாபம். இப்போ தான் மற்றவங்க கட்டின வீடு ஒருத்தங்க விற்க போகிறாரு, இவர் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. அப்போ மற்றவங்களுக்கு விரயம் உங்களுக்கு லாபமாக வருகிற காலகட்டமாக இருக்கிறனால சுப நிலை வந்திருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு ரெண்டாம் இடத்தை பார்த்திங்கன்னா சனியும் பார்க்குது, குருவும் பார்க்குது. அப்போ குடும்பத்தில் ஒரு முக்கிய நிமிஷம் நிகழப்போகுது. குடும்பத்தில் புது நபர்கள் வருகிற காலகட்டம். இந்த புது நபர்கள்னு பார்த்தீங்கன்னா குழந்தையாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் மனஸ்தாபம் ஏற்பட்டு இதாக இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு நல்வாய்ப்பாக இருக்குது. போன வருடம்லாம் பார்த்திங்கன்னா அந்த விருச்சக ராசிக்கு பார்த்திங்கன்னா தாய் தாய் வழி உறவு சொந்த பந்தமே பொதுவாக எந்த ஹெல்ப்பும் பண்ணல. இப்போ தான் வந்து எல்லோரும் ரீயூனியன் ஆகி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரப்போகிறாங்க. இப்போ சொந்த பந்தத்துடன் பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்க வாய்ப்புண்டு. கொடுக்கல் வாங்கல்கள் உண்டு. உங்களுக்கு ஒரு கௌரவம் மரியாதை ஏற்படும் கால சூழ்நிலையாக உண்டு. சனி 4ஆம் இடத்துக்கு 5க்கு போகிறனால பூர்வ புண்ணியஸ்தானத்தில் 3க்கு 4க்குரிய 5இல் இருப்பதனால குலதெய்வ அனுகிரகம் ஏற்படுகிறது. மனதுக்கு சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுகிறது சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்காது. குறிப்பாக வாடகை வருமானம், வீட்டில் இருக்கிறாங்க வேறு வீட்டுக்கு மாறி இருப்பாங்க, அது வாடகை வருமானம் வருகிற சூழ்நிலை உண்டு. வீடு வாங்கணும் எண்ணங்கள் ஏற்படுகிறது. இப்படி சொல்லிட்டே போகலாம். இப்போ வேலையை பற்றி பேசுவோம். பொதுவாக அவங்க 6ஆம் வீடு தாங்க. பொதுவாக கொஞ்சம் சில காலமாக 6ஆம் அதிபதி வலுவில்லாமல் இருந்தது. இப்போ வேலை வேலை என்று சம்மந்தப்பட்டதில் ஆதாயம் உண்டு. புது புது முயற்சிகள் ஏற்படுகிறது. புதுசாக கற்றுக்கிற காலகட்டமாக இருக்குது. மனசுக்கு ரிலாக்ஸேஷனாக இருக்கிற காலகட்டம். பெரிய ரிஸ்க் இருக்காது. பட் ஒர்க் லோடு என்னதான் இருந்தாலும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் பிரித்து மற்றவங்களுக்கு கொடுத்து வேலையை வாங்கி அசம்பிள் பண்ணுற மாதிரி இருந்துடும். அது மட்டும்தான். ஒர்க்கிங் ஹவர்ஸ் மட்டும் கொஞ்சம் கூடிரும். வேலை ரிலாக்ஸு, ஆனால் ஒர்க்கிங் ஹவர் ஜாஸ்தி. இதான் இம்பேலன்ஸுங்கிறது. நீங்கள் போகிற டைம் வேறையாக இருக்கும், மற்றவங்க எல்லாம் முடித்து கரெக்டானு பார்த்து வெரிஃபை பண்ணி மேலே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஃபைனல் டிசிஷன் உங்கள்கிட்ட வந்து நின்றுச்சு. இந்த மாதிரி சொன்னோன்னே நிறைய பணங்கள்லாம் கையில் வச்சுக்கிட்டு பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணி போகிறதுக்கே 7, 7.5 ஆயிருதுங்கம்பாங்க.
ஃபைனல் டிசிஷன் எடுக்க வேண்டிய காலகட்டம். பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனால் வேலை இருக்குங்கிறது முக்கியமான விஷயம் இல்லையா?
பெரிய அளவுக்கு உங்களுக்கு எந்த விதமான ஒரு குறிக்கோள்களும் இந்த வருடத்துல இருக்காது. நடக்கிறபடி நடக்கட்டும், எல்லாம் இறைவன் பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலையில தான் இந்த வருடத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்கள் சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய வாழ்க்கையை கவனிச்சுக்காம மற்றவர்களினுடைய நலனை மட்டுமே கவனிச்சு வாழ்ந்தவர்கள். தன்னை சார்ந்து இருப்பவர்களை நல்லா வச்சுக்கணும், அவர்களை நிம்மதியா வச்சுக்கணும், அவர்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய நலன்ல பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தாம விட்டுருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுடைய திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. கணவரை இழந்து விவாகரத்து ஆகி அடுத்து பாத்தீங்கன்னா அதனால ஒரு பெரிய ஒரு மாற்றமும் இல்லாமல் திருமணம் ஆயிடுச்சு நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை நம்ம அடைந்தோம் அப்படின்ற மாதிரியாக இல்லாம அதுலயும் ஒரு போராட்டம், தேவையில்லாத பிரச்சனைகள். இப்படி இந்த விருச்சிக ராசி அன்பர்களினுடைய வாழ்க்கை காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்ன்றதுனால இவர்களுக்கு எப்போதுமே காலம் முழுவதுமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும்.
இல்வாழ்க்கை கூட ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி சில பேர் டைவர்ஸ் வரைக்கும் போயிருப்பாங்க. உனக்கு நீ வேண்டாம், நான் எனக்கு நான் வேண்டாம். என்றுமே நண்பர்களே, உனக்கு நான் துணை எனக்கு நீ துணை என்பது தானே வாழ்க்கை. உனக்கு நான் சுமை எனக்கு நீ சுமை என்பது வாழ்க்கை அல்ல. அப்போ சில பேரை கருதுகிறாங்க என்னென்னா, தன்னுடைய வாழ்க்கையை வந்து ஒரு சுமையாக கருதுகிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸ் கொடுப்பார் இந்த சனி பகவான். அவேர்னஸ்னா என்ன, உட்கார வச்சு ட்ரைனிங் கிளாஸ் எடுக்கிறதுலாம் கிடையாது. சனி பகவானுடைய அவேர்னஸ் கிளாஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்? எங்கேனும் இரு காதலர்கள் பிரிந்தால் அவர்கள் சந்தித்த அந்த முதல் சந்திப்பை நினைவூட்டினால் போதும், அவங்களுடைய பழைய காதல் பாடலை நினைவூட்டினா போதும், மீதிலாம் தன்னால் நடக்கும். ரெண்டு பேரும் பேச நினைச்சிட்டு தான் இருக்காங்க, ஆனால் யார் பேசுறதுங்கிறது தான் கேள்வி. விருச்சிகராசிக்காரர்கள்லாம் இந்த சங்கடங்கள்ல போன வருடம் நிறைய மாட்டியிருப்பீங்க. பேசினா பேசிடுவேன், ஆனால் பேச பேச ஈகோ. ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்து சனி ஒரு 5ஆம் வீட்டிற்கு சென்று யோகாதிபதியாக மாறிவிட்டார். குருவோட வீட்டுக்கு சென்று. எழுதி வச்சுக்கோங்க, விருச்சிகராசிக்காரங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும். அது என்ன குருஜி உங்களுக்கு குழந்தை மேலே இவ்வளோ ஆசை? நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் உருவாக்கிடலாம். நம்ம நினைச்சு முயற்சி பண்ணால் ஒரு உலகத்தை உருவாக்கிடலாம். ஆனால் நம்ம நினைச்சா என்ன வேணால் நடக்கும். ஆனால் நீங்கள் என்னதான் நினைச்சாலும் உங்களுக்கு பிடிச்சவங்களோட உங்களுக்கு கல்யாணம்லாம் நடக்காது. இன்னும் நீங்கள் யாருக்கு கல்யாணம் நடக்கணுமோ, குருவம்மா அண்ணே அவசரத்தில் கோபத்தில் பேர் தப்பாக சொல்லிட்டீங்கண்ணே, செல்லத்தாயி குரு அம்மாவா செல்லத்தாயியாங்கிறது இறைவன் கொடுக்குற வரத்துல தான் இருக்கு. அந்த மாதிரி நீங்க ஆசைப்பட்ட பெண்ணை கல்யாணம் பண்றதுங்கிற யோகம் எல்லாருக்கும் இருக்கா? அது சனி தருவார். ஆசைப்பட்ட பெண்ணோட சேர்த்து வைப்பார். ஆசைப்பட்ட கண்ட்ரிக்கு போகிற யோகம் நிறைய பேர் கிடைக்காது. நான் ஃபாரின் போகணும், லண்டனில் போய் ஜில்லுன்னு அந்த பனிலாம் அள்ளி போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களை போய் துபாயில் ஒட்டகம் வைக்க விட்டுருப்பாங்க. நான் ஃபாரின் தான் கடவுளை கேட்டேன், நான் இந்த கண்ட இந்த பாலைவனமாக கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி 5ஆம் இடத்திற்கு குரு இருக்கிற சனி பகவான் 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ங்கிறது மாமனார், 11ங்கிறது நண்பர்கள், 11ங்கிறது லாபம். தொழிலில் லாபம் வரப்போகிறது. லாபம் வருவதற்கான யுக்திகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க.
ஆல்ரெடி உங்கள் ராசியில் சந்திரன் வலு குறைவு, மனசு சம்மந்தப்பட்ட டக்குன்னு எமோஷனல் ஆயிடுவீங்க. இது மட்டும்தான். இப்போ பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். பிஸ்னஸ் பத்துக்குரியவர் 10ஆம் இடத்துல கேது பகவான். பொதுவாக பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வருகிற காலகட்டம். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு மெதுவாக ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிற வேண்டிய காலகட்டம். முழு இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம், சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணிவிட்டு ட்ரையல் பார்த்துட்டு உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்துட்டு முடிவுங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க மட்டும் எடுத்தோடனே பணத்தை கொடுக்கக்கூடாது, எடுத்தோன்னே முடிவு சொல்லக்கூடாது. ஏன்னா சந்திரன் இங்கே வலு கம்மி. அப்போ கொஞ்சம் யோசிச்சு இருக்கா இல்லையா ஒரு இன்னும் ரெண்டு டைம் ட்ரையல் பார்த்துட்டு அப்புறம் ஓகே சொல்லணும். ஆக மொத்தம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வெளிநாடு சம்மந்தப்பட்டது, ட்ராவல் சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லாயிருக்கு. உங்களுக்கு ஆதாயமாக சூழ்நிலை இருக்குது. பண வருவாய் கணிசமாக உயரப்போகிறது. புது முயற்சிகள் வெற்றி தான். இந்த நேரத்தில் தான் புது புது புதுசு புது ஐடியாஸ், புது புது நபர்கள் வருகிற காலகட்டம். இது ஒரு வளர்ச்சியான படிநிலையை கொடுக்க வல்லதாக இருக்கிறது. எக்காரணத்தை கொண்டு முன்னே ஒன்று மட்டும் மறந்துடக்கூடாது. கடன் வாங்கி பிஸ்னஸ் தான் பண்ணணும், கடன் வாங்கி கடன் நினைக்கக்கூடாது. ராசிக்கு அதை கவனிக்கணும். பிஸ்னஸ் டெவலப் பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. ஒரு சில பரிகாரங்கள் அதையும் சொல்கிறேன். இப்போ கவனிக்க வேண்டியது, ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்குகள், ஒரு கேஸு முடிவுக்கு வராத பூர்வீக ரீதியான பிரச்சனை, இந்த தடை பிரச்சனை, ஒருத்தங்க ஒரு அடி ரெண்டு அடி ஆக்குப்பை பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா இப்போ பேசுனா காம்ப்ரமைஸ் ஆகும், இல்லை நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. வழக்கில் வெற்றி பெற வாய்ப்பு வந்தாச்சு. எதிரிகள் விலக போகிறார்கள். உங்களுக்கு அனுகிரகமாக கால சூழ்நிலை வந்திருக்கிறது. தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகுவார்கள். விரயத்தை மீட்டெடுக்க இது நல்வாய்ப்பாக இருக்கிறது. நேரத்தில் தான் கோயில் கும்பாபிஷேகத்தை, கோயிலேருந்து புடவை எடுத்தேன், கோயிலில் ஏலத்துக்கு புடவை விட்டாங்க வந்துச்சு, கோயிலுக்கு புடவை சாத்தினேன், இந்த மாதிரிலாம் ஒரு ஹிஸ்ட்ரி வரும். அப்போ இது மாதிரி ஒரு சூழ்நிலையை பண்ணிக்க வேண்டியது.
7ஆம் இடத்துல இருந்த குரு அப்படின்றவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் குடும்பத்துல நல்ல ஒற்றுமைகளோட இருந்த இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு குடும்பம் சம்பந்தமாக, பணம் சம்பந்தமாக, வருமானம் சம்பந்தமான சின்ன இழப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா ஒரு வருடம் தான் அந்த குரு பயிற்சி இருக்கிறதுனால பெரிய அளவு பாதிப்பை அந்த இடத்துல கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிடையாது. உங்களுக்கு மன ரீதியான குழப்பங்கள் தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏதாவது கணவர் தவறான வழியில போயிடுவாரோ, இல்ல மனைவி இந்த வேலைக்கு போறதுனால ஏதாவது உடம்புக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துருமா இப்படின்ற மாதிரியான உங்களுக்கு குடும்பம் சார்ந்த ஒரு கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ரொம்ப மனசை போட்டு எதுலயும் செலுத்தாதீங்க. ஏன்னா மனசை போட்டு நீங்க எந்த அளவுக்கு அலைபாய விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். யாருக்கிட்டையும் ரொம்ப பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லி பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க. அதெல்லாம் இந்த டயத்துல அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நேரம். இல்ல நாங்க வந்து இதுதான் போட்டிருக்கோம், ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறோம் அப்படின்றவங்க எல்லாம் தயவு செய்து அந்த மாதிரியான விஷயத்துல ஈடுபடவே ஈடுபடாதீங்க. அப்படி ஈடுபட்டீங்கன்னா தேவையில்லாத இழப்புகள், லட்சக்கணக்கான இழப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. மேடம் எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே சொல்றீங்க, பாசிட்டிவாவே சொல்ல மாட்டேங்கிறீங்க. விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்றோம். அதை நம்ம கேட்டுட்டு செஞ்சுட்டோம் அப்படின்னா சில முயற்சிகள், சில பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தற்காத்து கொள்வதற்குண்டான ஒரு பதிவாதான் இந்த பதிவை நீங்க எடுத்து.
ஸோ இப்போ என்ன ஒரு விஷயம் விருச்சிகராசிக்காரர்கள் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதுன்னா, வண்டி எடுக்கும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும், உணவுப் பொருளில் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி இந்த புத்தாண்டு மிக அற்புதமான புத்தாண்டாக இருக்கும். ஆர்த்திரபிரனர், நீங்கள் சுய முதலாளிகளாக, சொந்த தொழில் வைக்கக்கூடிய தொழில் அதிபர்களாக ஆக போறீங்க.
கொஞ்சம் மாறி இருக்கும்போது கவனிக்க வேண்டியது. ஆனால் பட் சினிமா சம்மந்தப்பட்ட துறை இருக்குது, மீடியா சம்மந்தப்பட்ட அமோகமாக இருக்கிறது. Food industry, hotel industry, travels அருமையாக இருக்கிறது. அரசியல் ஒன்று மட்டும் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஆல்ரெடி சொல்லியாச்சு. அந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டில் எப்போவுமே கணக்கு வழக்குகள் கரெக்டாக இருக்க வேண்டி உண்டு. உங்களுக்கு பொதுவாக இந்த துலாம் ராசி வந்தாலே, சாரி இந்த விருச்சிக ராசி வந்தாலே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். கடன் தேவைன்னா வாங்கணும், கிரெடிட் கார்டு பயன்படுத்தக்கூடாது. இந்த நேரத்தில் நகை கடன் வாங்கினா கவனமாக இருக்கணும். வாக்கு பலிதம் உண்டு. நல்ல வார்த்தையாக பேசணும். நீங்கள் சொல்கிறதுக்கு ஈஸியாக பலிக்கும், நல் வார்த்தையாக பயன்படுத்திக்காங்க. குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போக வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு எப்பயுமே கூட்டாக இருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் கூட்டில் பார்க்கலாம். ஏதோ ஒரு கவர்மெண்ட் பேங்க் செக்டார் கண்டி அக்கௌண்ட் வச்சுருக்கணும். அதில் குறிப்பாக நான் நிறைய பேர்த்துக்கு கரூர் வைசியா பேங்க்கு இல்லைன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் ரெஃபர் பண்ணியிருக்கேன். அது வந்து ஜாதகத்தை மாதிரி மாறும். தகவல் தொடர்பு சாதனங்கள், ஃபோன் சம்மந்தப்பட்டது ஒன்று, இன்னொரு ஃபோன் வச்சுருப்பாங்க, இன்னொரு இசிம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்க வாய்ப்புண்டு. வேலையில் ஆன்லைன் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. தொலைதூர ரொம்ப நாளாக பார்க்காத நபர்கள் பார்க்க வேண்டிய கால சூழ்நிலை. இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, ஒரு சில உங்களுக்கு யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்குது. உங்களுக்கு ராசி எண்களாக 9, 3, 2 இதெல்லாம் நல்லாயிருக்கு. ரெண்டாம் நம்பர் மட்டும் பார்த்து பண்ணணும். நீச்சபங்க ராஜயோகம்னா பயன்படுத்தலாம், இல்லைன்னா இதை விட்டுறலாம்.
அப்படின்னு 5ஆம் நம்பரை பயன்படுத்திக்க வேண்டியது. ரைட். இப்போ ஒரு சில கோயில் பரிகாரங்கள் ரொம்ப தேவையாக இருக்குங்க. குறிப்பாக ஒரு தானம் கொடுக்க வேண்டியது, ஒரு கோயிலுக்கு நெய் தானம், இல்லை ஒரு நெய் கொடுத்து தானமாக கொடுத்துட்றது. ரொம்ப நாளாக வேண்டுதல் இருந்தால் ஒரு துவரையும் பருப்பு தானங்கள், பருப்பு சாப்பாடு மாதிரி பண்ணி எல்லாத்துக்கும் கிஃப்டாக கொடுக்குறது, இந்த மாதிரி இப்போ தேவைப்படுது. இது கொடுத்தால் நன்றாக இருக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு இப்போ ரொம்ப தேவை. எட்டில் மறைந்த குரு உங்களுக்கு மறதியை கொடுக்காமல் வளர்ச்சியை கொடுப்பார். ராகு பகவான் குறிப்பாக உடல்நிலைக்காக ராகு அம்சம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இது உடலில் எந்த தொந்தரவு வந்தாலும் சரி செய்யறதுக்கு இது தேவை. தாயின் சம்மந்தப்பட்டதில் கருத்து வேறுபாடுகள்லாம் மீளக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு.
ஏற்கனவே குழந்தைகளை பிரிஞ்சு இருக்கிறவங்க, நான் குழந்தையோட சேருவேனா அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு பெருமளவு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. குழந்தைகளுக்கு சின்ன சின்ன செலவுகளை செய்யுங்க. உங்களால முடிஞ்ச சில செலவுகளை செஞ்சுக்கோங்க. அது செய்யறதன் மூலமாக சில பாதிப்புகள்ல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசி பெண்கள் நீங்க இந்த காலகட்டத்துல யார் யாரெல்லாம் குழந்தையை பிரிஞ்சு இருக்கிறீங்களோ, இல்ல வருமானத்துல மிகுந்த ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்களோ, கோயில்ல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்க. யாராவது கோயில்ல குழந்தைய கூட்டிட்டு வராங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச சில பொருட்களை கொடுங்க. சின்ன பசங்களா இருந்தாங்கன்னா பென்சில் பாக்ஸ், இல்ல பென்சிலு, இல்ல பென்னு, இந்த பேகு, இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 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 படிக்கிற பருவத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு நீங்க ஒரு வஸ்திர தானமா கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால பாதிப்புகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுக்காது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்திருக்கிறோம்.